அனைவருக்கும் ஆர்சிசியின் அன்பு வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இந்திய அரசியலமைப்பிலேருந்து முக்கியமாக ஒரு 100 வினாக்கள் தேர்வுடியில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதுசாக வந்தவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
முதல் வினா பாருங்க, திட்டக்குழுவின் தலைவர் யார்? திட்டக்குழுவின் தலைவர் யார்? இதற்கான சரியான விடை பாருங்க, ஆப்ஷன் ஏ பிரதமர். திட்டக்குழுவின் தலைவர் பிரதமர். இரண்டாவது வினா, திட்டக்குழு எப்போது ஆரம்பிக்கப்பட்டது? திட்டக்குழு எப்போது ஆரம்பிக்கப்பட்டது? இதற்கான சரியான விடை பாருங்க, ஆப்ஷன் டி 1950 மார்ச் 15. மூன்றாவது வினா, நிதிக்குழு எப்பொழுது அமைக்கப்பட்டது? நிதிக்குழு எப்பொழுது அமைக்கப்பட்டது? இதற்கான சரியான விடை பாருங்க, ஆப்ஷன் பி 1951. நாலாவது வினா, நிதிக்குழுவின் பதவிக்காலம் எத்தனை ஆண்டுகள்? நிதிக்குழுவின் பதவிக்காலம் எத்தனை ஆண்டுகள்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ 5 ஆண்டுகள். ஐந்தாவது வினா, இந்திய உச்சநீதிமன்றம் அமைந்துள்ள இடம்? இந்திய உச்சநீதிமன்றம் அமைந்துள்ள இடம்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி புதுடெல்லி. ஆறாவது வினா, முதல் நிதிக்குழுவின் தலைவர் யார்? முதல் நிதிக்குழுவின் தலைவர் யார்? இதற்கான சரியான விடை பாருங்க, ஆப்ஷன் பி KC Niyogi. தற்போதைய நிதிக்குழுவின் தலைவர் யாருன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. ஏழாவது வினா, நிதிக்குழுவின் உறுப்பினர்கள் எத்தனை பேர்? நிதிக்குழுவின் உறுப்பினர்கள் எத்தனை பேர்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி ஒரு தலைவர் மற்றும் 4 உறுப்பினர்கள். எட்டாவது வினா, தேசிய வளர்ச்சி குழுவின் தலைவர் யார்? தேசிய வளர்ச்சி குழுவின் தலைவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி பிரதமர். ஒன்பதாவது வினா, மத்திய பட்டியலில் உள்ள துறைகள் எத்தனை? மத்திய பட்டியலில் உள்ள துறைகள் எத்தனை? இதற்கான சரியான விடை பாருங்க, ஆப்ஷன் சி 100 துறைகள். பத்தாவது வினா, மாநில பட்டியலில் உள்ள துறைகள் எத்தனை? மாநில பட்டியலில் உள்ள துறைகள் எத்தனை? இதற்கான சரியான விடை பாருங்க, ஆப்ஷன் ஏ 61 துறைகள். பதினோராவது வினா, பொது பட்டியலில் உள்ள துறைகள் எத்தனை? பொது பட்டியலில் உள்ள துறைகள் எத்தனை?
இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி 52 துறைகள். 12வது வினா, மண்டல் கமிஷன் எப்போது அமைக்கப்பட்டது? மண்டல் கமிஷன் எப்போது அமைக்கப்பட்டது? இது ஒரு முக்கியமான வினா இது. இதற்கு சரியான விடை பாருங்க, ஆப்ஷன் ஏ 1979. ஒரு முக்கியமான வினா இது, பார்த்துங்க. 13வது வினா, பிற்படுத்தப்பட்ட வகுப்பு கமிஷனின் முதல் தலைவர் யார்? இது ஒரு முக்கியமான வினா. பிற்படுத்தப்பட்ட வகுப்பு கமிஷனின் முதல் தலைவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ காரல் கலேல்கர். 14வது வினா, தாழ்த்தப்பட்டோர் பழங்குடியினர்களுக்கு தனித்தனியே தேசிய ஆணையம் எப்போது ஏற்படுத்தப்பட்டது? இதற்கான சரியான விடை பாருங்க, ஆப்ஷன் பி 2003 89வது சட்ட திருத்தம். 15வது வினா, திட்டக்குழு எந்த கமிட்டியின் பரிந்துரைப்படி அமைக்கப்பட்டது? திட்டக்குழு எந்த கமிட்டியின் பரிந்துரைப்படி அமைக்கப்பட்டது? இதற்கான சரியான விடை option A KC Neogy committee. 16வது வினா, மத்திய கண்காணிப்பு குழு எந்த கமிட்டியின் பரிந்துரைப்படி அமைக்கப்பட்டது? ஒரு முக்கியமான வினா. மத்திய கண்காணிப்பு குழு எந்த கமிட்டியின் படி அமைக்கப்பட்டது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி சந்தானம் கமிட்டி. 17வது வினா, அலுவல் மொழி சட்டம் எந்த ஆண்டு இயற்றப்பட்டது? அலுவல் மொழி சட்டம் எந்த ஆண்டு இயற்றப்பட்டது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ 1963. 18வது வினா, அகில இந்திய பணிகளின் தந்தை என்று அழைக்கப்பட்டவர் யார்? ஒரு முக்கியமான வினா, அடிக்கடி எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. அகில இந்திய பணிகளின் தந்தை என்று அழைக்கப்பட்டவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி சர்தார் வல்லபாய் பட்டேல். 19வது வினா, மாநிலத்தின் முதன்மை வழக்கறிஞர் எவ்வாறு அழைக்கப்படுகிறார்? மாநிலத்தின் முதன்மை வழக்கறிஞர் எவ்வாறு அழைக்கப்படுகிறார்? இதற்கான சரியான விடை பாருங்க, ஆப்ஷன் சி அட்வொகேட் ஜெனரல். 20வது வினா, உள்ளாட்சி தேர்தல் நடத்தும் அமைப்பு எது? ஒரு முக்கியமான வினா, உள்ளாட்சி தேர்தல் நடத்தும் அமைப்பு எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி மாநில தேர்தல் ஆணையம். 21வது வினா பாருங்க, பாராளுமன்ற, சட்டமன்ற, குடியரசுத் தலைவர் தேர்தல்களை நடத்தும் அமைப்பு எது? இதற்கான சரியான விடை பாருங்க, ஆப்ஷன் சி மத்திய தேர்தல் ஆணையம். 22வது வினா, இந்திய தேர்தல் ஆணையம் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? கீழ்கண்டவற்றுள் இந்திய தேர்தல் ஆணையம் எவ்வாறு அழைக்கப்படுகிறது?
இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ நிர்வாச்சன் சதன். 23வது வினா, இந்திய பாராளுமன்றம் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? இந்திய பாராளுமன்றம் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி பாரத் இல்லம். 24வது வினா, இந்திய அரசியலமைப்பில் உள்ள அட்டவணைகளின் எண்ணிக்கை எத்தனை? இந்திய அரசியலமைப்பில் உள்ள அட்டவணைகளின் எண்ணிக்கை எத்தனை? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி 12 அட்டவணைகள். 25வது வினா, இந்திய அரசியலமைப்பில் அடிப்படை உரிமைகள் அமைந்துள்ள பகுதி எது? இந்திய அரசியலமைப்பில் அடிப்படை உரிமைகள் அமைந்துள்ள பகுதி எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி மூன்றாவது பகுதி. 26வது வினா, இந்திய அரசியலமைப்பின் தந்தை யார்? இந்த கொஸ்டின் அடிக்கடி கேட்டிருக்காங்க எக்ஸாமில். இந்திய அரசியலமைப்பின் தந்தை யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி டாக்டர் அம்பேத்கர். 27வது வினா, இந்திய அரசியலமைப்பு சட்டம் நடைமுறைக்கு வந்த ஆண்டு எது? இந்திய அரசியலமைப்பு சட்டம் நடைமுறைக்கு வந்த ஆண்டு? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி ஜனவரி 26 1950. 28வது வினா, இந்திய அரசியலமைப்பு எந்த சட்டத்தின் மறுவடிவமாக திகழ்கிறது? இந்திய அரசியலமைப்பு எந்த சட்டத்தின் மறுவடிவமாக திகழ்கிறது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ 1935ஆம் ஆண்டு இந்திய அரசு சட்டம். 29வது வினா, வேலைவாய்ப்பில் அனைவருக்கும் சமத்துவம் என்று குறிப்பிடும் ஷரத்து எது? ஒரு முக்கியமான வினா இது. வேலைவாய்ப்பில் அனைவருக்கும் சமத்துவம் என்று குறிப்பிடும் ஷரத்து எது? இதற்கான விடை ஆப்ஷன் பி ஷரத்து 16. 30வது வினா, இந்திய அரசியல் நிர்ணய சபையின் தலைவராக செயல்பட்டவர் யார்? இந்திய அரசியல் நிர்ணய சபையின் தலைவராக செயல்பட்டவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி டாக்டர் ராஜேந்திர பிரசாத். 31வது வினா, உலகின் முதல் எழுதப்பட்ட அரசியலமைப்பு எது? நல்லா பாருங்க, உலகில் முதல் எழுதப்பட்ட அரசியலமைப்பு எது? இதற்கான சரியான விடை பாருங்க, ஆப்ஷன் பி அமெரிக்க அரசியலமைப்பு. 32வது வினா, இந்திய அரசியல் நிர்ணய சபையின் முதல் கூட்டம் நடைபெற்ற இடம் எது? இந்திய அரசியல் நிர்ணய சபையின் முதல் கூட்டம் நடைபெற்ற இடம் எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ டெல்லி. 33வது வினா பாருங்க, இந்திய அரசியலமைப்பில் உள்ள பொதுப்பட்டியல் எந்த நாட்டிலிருந்து எடுக்கப்பட்டுள்ளது? ஒரு முக்கியமான வினா இது. பொதுப்பட்டியல் எந்த நாட்டிலிருந்து எடுத்திருக்கோம்?
இதற்கான சரியான விடை பாருங்க, ஆப்ஷன் பி ஆஸ்திரேலியா. பொதுப்பட்டியல் ஆஸ்திரேலியா. 34வது வினா, சட்டத்தின் முன் அனைவரும் சமம் என்பது எந்த நாட்டு கருத்தம்சம்? இது ஒரு முக்கியமான வினா தான். சட்டத்தின் முன் அனைவரும் சமம் எந்த நாட்டிலேருந்து எடுத்திருப்போம்? இதற்கான சரியான விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி இங்கிலாந்து. 35வது வினா பாருங்க, இந்திய அரசியலமைப்பின் திறவுகோல் எது? இந்திய அரசியலமைப்பின் திறவுகோல் எது? இதற்கான சரியான விடை பாருங்க, ஆப்ஷன் டி முகப்புரை. இந்திய அரசியலமைப்பின் திறவுகோல் முகப்புரை. 36வது வினா, புதிய மாநிலங்களை உருவாக்கும் அதிகாரம் பெற்ற அமைப்பு எது? நல்லா பாருங்க, புதிய மாநிலங்களை உருவாக்கும் அதிகாரம் பெற்ற அமைப்பு எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி பாராளுமன்றம். 37வது வினா பாருங்க, கிராம பஞ்சாயத்துகள் அமைப்பது பற்றி குறிப்பிடும் ஷரத்து எது? கிராம பஞ்சாயத்துகள் அமைப்பது பற்றி குறிப்பிடும் ஷரத்து எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ ஷரத்து 40. 38வது வினா பாருங்க, எழுதப்படாத அரசியலமைப்பு கொண்ட நாடு எது? எழுதப்படாத அரசியலமைப்பு கொண்ட நாடு எது? இதற்கான சரியான விடை பாருங்க, ஆப்ஷன் சி இங்கிலாந்து. 39வது வினா, உலக பாராளுமன்றங்களின் தாய் எனப்படும் பாராளுமன்றம் எது? உலக பாராளுமன்றங்களின் தாய் எனப்படும் பாராளுமன்றம் எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி இங்கிலாந்து பாராளுமன்றம். 40வது வினா, இந்திய அரசியலமைப்பில் உள்ள குடியுரிமை முறை எது? நல்லா பாருங்க, இந்திய அரசியலமைப்பில் உள்ள குடியுரிமை முறை எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ ஒற்றை குடியுரிமை. 41வது வினா, முகப்புரை எந்த திருத்தத்தின் போது திருத்தப்பட்டது? ஒரு முக்கியமான வினா, முகப்புரை எந்த திருத்தத்தின் போது திருத்தப்பட்டது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி 42வது திருத்தம். இது எந்த ஆண்டுன்னு நீங்கள் கமெண்ட்ல சொல்லுங்கள். 42வது வினா, இந்திய குடியுரிமை சட்டம் இயற்றப்பட்டது எந்த ஆண்டு? இந்திய குடியுரிமை சட்டம் இயற்றப்பட்டது எந்த ஆண்டு? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி 1955. 43வது வினா, தீண்டாமை ஒழிப்பு பற்றி குறிப்பிடும் ஷரத்து எது? தீண்டாமை ஒழிப்பு பற்றி கூறும் ஷரத்து எது? இதற்கான சரியான விடை பாருங்க, ஆப்ஷன் பி ஷரத்து 17. 44வது வினா பாருங்க, குடியரசுத் தலைவரை பதவி நீக்கம் செய்யும் அதிகாரம் யார் வசம் உள்ளது? குடியரசுத் தலைவரை பதவி நீக்கம் செய்யும் அதிகாரம் யார் வசம் உள்ளது?
இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி பாராளுமன்றம். 45வது வினா, தமிழகத்தில் மேலவை கலைக்கப்பட்டது எந்த ஆண்டு? தமிழகத்தில் மேலவை கலைக்கப்பட்டது எந்த ஆண்டு? ஒரு முக்கியமான வினா. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ நவம்பர் 1 1986. 46வது வினா பாருங்க, பாராளுமன்ற கூட்டு கூட்டத்தை கூட்டுபவர் யார்? நல்லா பாருங்க, பாராளுமன்ற கூட்டு கூட்டத்தை கூட்டுபவர் யார்? இதற்கான சரியான விடை பாருங்க, ஆப்ஷன் பி சபாநாயகர். 47வது வினா, இந்தியாவில் இதுவரை எத்தனை முறை நிதி நெருக்கடி நிலை நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளது? இதற்கான சரியான விடை பாருங்க, ஆப்ஷன் ஏ ஒரு முறை கூட இல்லை. 48வது வினா, இந்திய அரசியலமைப்பு எழுதி முடிக்கப்பட எடுத்துக்கொள்ளப்பட்ட காலம் எவ்வளவு? இந்திய அரசியலமைப்பு எழுதி முடிக்கப்பட எடுத்துக்கொள்ளப்பட்ட காலம் எவ்வளவு? இதற்கு சரியான விடை 2 ஆண்டு 11 மாதம் 18 நாட்கள். 49வது வினா, பகுதி 3 எதை பற்றி குறிப்பிடுகிறது? பகுதி 3 எதை பற்றி குறிப்பிடுகிறது? இதற்கான சரியான விடை பாருங்க, ஆப்ஷன் ஏ அடிப்படை உரிமைகள் பற்றி. கடைசி வினா, உலகில் மிக நீண்ட எழுதப்பட்ட அரசியலமைப்பு எது? உலகில் மிக நீண்ட எழுதப்பட்ட அரசியலமைப்பு எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி இந்திய அரசியலமைப்பு.
பொது சிவில் சட்டம் பற்றி குறிப்பிடும் சட்டப்பிரிவு எது? பொது சிவில் சட்டம் பற்றி குறிப்பிடும் சட்டப்பிரிவு எது? இதற்கு சரியான விடை பாருங்க, ஆப்ஷன் ஏ ஆர்டிகல் 44. பொது சிவில் சட்டம் 44. இரண்டாவது வினா, தீண்டாமை ஒழிப்பு பற்றி குறிப்பிடும் சட்டப்பிரிவு எது? தீண்டாமை ஒழிப்பு பற்றி குறிப்பிடும் சட்டப்பிரிவு எது? இதற்கு சரியான விடை பாருங்க, ஆப்ஷன் சி பிரிவு 17. தீண்டாமை ஒழிப்பு பிரிவு 17. மூன்றாவது வினா, சிறு அரசியலமைப்பு எது? கீழ்கண்டவற்றுள் சிறு அரசியலமைப்பு என்று அழைக்கப்படுவது எது? இதற்கு சரியான விடை பாருங்க, ஆப்ஷன் பி 42வது சட்ட திருத்தம். நாலாவது வினா, சட்டத்தின் முன் அனைவரும் சமம் என்று குறிப்பிடும் சட்டப்பிரிவு எது? சட்டத்தின் முன் அனைவரும் சமம் என்று குறிப்பிடும் சட்டப்பிரிவு எது? இதற்கு சரியான விடை ஆப்ஷன் ஏ பிரிவு 14. ஐந்தாவது வினா, எந்த பிரிவின் கீழ் நிதிசார் அவசர நிலையை அறிவிக்க முடியும்? எந்த பிரிவின் கீழ் நிதிசார் அவசர நிலையை அறிவிக்க முடியும்? இதற்கு சரியான விடை ஆப்ஷன் டி பிரிவு 360. ஆறாவது வினா, நகர் பாலிகா சட்டம் என அறியப்படுவது எது? ஒரு முக்கியமான வினா, நகர் பாலிகா சட்டம் என அறியப்படுவது எது?
இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி 74வது திருத்தம். ஏழாவது வினா, பஞ்சாயத்து ராஜ் முறைக்கு அரசியலமைப்பு ரீதியான அங்கீகாரம் கொடுத்த திருத்தம் எது? ஒரு முக்கியமான வினா இது. இதற்கான சரியான விடை பாருங்க, ஆப்ஷன் டி 73வது திருத்தம். எட்டாவது வினா, புதிய மாநிலம் உருவாக்கம் பற்றி கூறும் ஷரத்து எது? புதிய மாநிலம் உருவாக்கம் பற்றி கூறும் ஷரத்து எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி ஆர்டிகல் 2. ஒன்பதாவது வினா பாருங்க, பட்டங்கள் ஒழிப்பு பற்றி கூறும் ஷரத்து எது? பட்டங்கள் ஒழிப்பு பற்றி கூறும் ஷரத்து எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி ஆர்டிகல் 18. பத்தாவது வினா, குடியரசு துணைத் தலைவர் தேர்தல் பற்றி கூறும் ஷரத்து எது? குடியரசு துணைத் தலைவர் தேர்தல் பற்றி கூறும் ஷரத்து எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ ஷரத்து 66. 11வது வினா, இந்திய தலைமை வழக்கறிஞர் பற்றி கூறும் ஷரத்து எது? இந்திய தலைமை வழக்கறிஞர் பற்றி கூறும் ஷரத்து எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி ஷரத்து 76. 12வது வினா, ஆளுநர் நியமனம் பற்றி கூறும் ஷரத்து எது? ஒரு முக்கியமான வினா, ஆளுநர் நியமனம் பற்றி கூறும் ஷரத்து எது? இதற்கான சரியான விடை பாருங்க, ஆப்ஷன் ஏ ஷரத்து 155. 13வது வினா, மாநில சட்டமேலவை அமைத்தல் நீக்குதல் பற்றி கூறும் ஷரத்து எது? மாநில சட்டமேலவை அமைத்தல் நீக்குதல் பற்றி கூறும் ஷரத்து எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி ஆர்டிகல் 169. 14வது வினா, உயர்நீதிமன்றங்கள் பிறப்பிக்கும் நீதி பேராணைகள் பற்றி கூறும் ஷரத்து எது? ஒரு முக்கியமான வினா இது, அடிக்கடி எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. இதற்கான சரியான விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி ஷரத்து 226. 15வது வினா, அனைத்திந்திய அரசு பணி உருவாக்கம் பற்றி கூறும் ஷரத்து எது? இது ஒரு முக்கியமான வினா தான். அனைத்திந்திய அரசு பணி உருவாக்கம் பற்றி கூறும் ஷரத்து எது? இதற்கான சரியான விடையை பாருங்க, ஆப்ஷன் பி ஷரத்து 312. 16வது வினா, தேசிய நெருக்கடி நிலை பற்றி கூறும் ஷரத்து எது? தேசிய நெருக்கடி நிலை பற்றி கூறும் ஷரத்து எது? இதற்கான சரியான விடை பாருங்க, ஆப்ஷன் ஏ ஆர்டிகல் 352. 17வது வினா, மாநில நெருக்கடி நிலை பற்றி கூறும் விதி எது? மாநில நெருக்கடி நிலை பற்றி கூறும் விதி எது?
இதற்கான சரியான விடை பாருங்க, ஆப்ஷன் சி விதி 356. 18வது வினா, நிதி நெருக்கடி நிலை பற்றி கூறும் விதி எது? நிதி நெருக்கடி நிலை பற்றி கூறும் விதி எது? இதற்கான சரியான விடை பாருங்க, ஆப்ஷன் பி 360. விதி 360 நிதி நெருக்கடி நிலை. 19வது வினா, கிராம சபை பற்றி கூறும் ஷரத்து எது? ஒரு முக்கியமான வினா, கிராம சபை பற்றி கூறும் ஷரத்து எது? இதற்கான சரியான விடை பாருங்க, ஆப்ஷன் ஏ ஷரத்து 243A. 20வது வினா, மாநில ஆண்டு நிதிநிலை அறிக்கை பற்றி கூறும் ஷரத்து எது? அதாவது மாநில பட்ஜெட் அறிக்கை பற்றி கூறும் ஷரத்து எது? இதற்கான சரியான விடை பாருங்க, ஆப்ஷன் பி ஷரத்து 202. 21வது வினா பாருங்க, சட்டமன்றத்தில் பயன்படுத்தப்படும் மொழி பற்றி கூறும் ஷரத்து எது? சட்டமன்றத்தில் பயன்படுத்தப்படும் மொழி பற்றி கூறும் ஷரத்து எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி ஷரத்து 210. 22வது வினா, முதலமைச்சர் அமைச்சர்கள் நியமனம் பற்றி கூறும் ஷரத்து எது? முதலமைச்சர் அமைச்சர்கள் நியமனம் பற்றி கூறும் ஷரத்து எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி ஷரத்து 164. 23வது வினா, பண மசோதா பற்றி கூறும் ஷரத்து எது? ஒரு முக்கியமான வினா, பண மசோதா பற்றி கூறும் ஷரத்து எது? இங்கிலீஷில் மணி பில்னு சொல்லுவாங்க. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி ஷரத்து 110. பண மசோதா பற்றி கூறும் ஷரத்து 110. 24வது வினா, நாடாளுமன்றத்தில் பயன்படுத்தப்படும் மொழி பற்றி கூறும் ஷரத்து எது? ஏற்கனவே சட்டமன்றம் பார்த்தோம், இப்போ நாடாளுமன்றத்தில் பயன்படுத்தப்படும் மொழி பற்றி கூறும் ஷரத்து எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி ஷரத்து 120. 25வது வினா, பிரதமர் அமைச்சரவை பற்றி கூறும் ஷரத்து எது? பிரதமர் மற்றும் அமைச்சரவை பற்றி கூறும் ஷரத்து எது? இதற்கான சரியான விடையை பாருங்க, ஆப்ஷன் ஏ ஷரத்து 74. 26வது வினா பாருங்க, பிரதமரின் கடமைகள் பற்றி குறிப்பிடும் ஷரத்து எது? பிரதமரின் கடமைகள் பற்றி குறிப்பிடும் ஷரத்து எது? இதற்கான சரியான விடையை பாருங்க, ஆப்ஷன் பி ஷரத்து 78. 27வது வினா, இந்திய குடியரசுத் தலைவர் பற்றி கூறும் ஷரத்து எது? இந்திய குடியரசுத் தலைவர் பற்றி கூறும் ஷரத்து எது? இதற்கான சரியான விடையை பாருங்க, ஆப்ஷன் பி ஷரத்து 52. 28வது வினா, அரசியலமைப்பு சட்டத்திருத்த நடைமுறைகள் இந்திய அரசியலமைப்பின் எந்த பிரிவில் தரப்பட்டுள்ளது? இது ஒரு முக்கியமான வினா, அடிக்கடி எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. இதற்கான சரியான விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி விதி 368. 29வது வினா, 6 முதல் 14 வயது வரை இலவச கட்டாய கல்வி பற்றி கூறும் ஷரத்து எது? 6 முதல் 14 வயது வரை இலவச கட்டாய கல்வி பற்றி கூறும் ஷரத்து எது?
இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ சரத்து 21A. 30வது வினா, குழந்தை தொழிலாளர் ஒழிப்பு, அதாவது 14 வயதுக்குட்பட்டோரை பணியில் அமர்த்தக்கூடாது பற்றி கூறும் சரத்து எது? இதற்கான சரியான விடை பாருங்க, ஆப்ஷன் ஏ சரத்து 24. 31வது வினா, சுதந்திரமாக சங்கம் வைக்கலாம் பற்றி கூறும் சரத்து எது? இது ஒரு முக்கியமான வினா இது. சுதந்திரமாக சங்கம் வைக்கலாம் பற்றி கூறும் சரத்து எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி 19C. 32வது வினா, இந்தியாவின் மகாசாசனம் என அழைக்கப்படும் அரசியலமைப்பின் பகுதி எது? இந்தியாவின் மகாசாசனம் என அழைக்கப்படும் அரசியலமைப்பின் பகுதி எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி பகுதி 3. 33வது வினா பாருங்க, அரசியலமைப்பு சட்டத்திருத்த நடைமுறைகள் இந்திய அரசியலமைப்பின் எந்த பிரிவில் தரப்பட்டுள்ளது? இதற்கான சரியான விடையை பாருங்க, ஆப்ஷன் சி பிரிவு 368. 34வது வினா பாருங்க, வேலைகளில் சம வாய்ப்பு அளித்தல் வேறுபாடு காட்டக்கூடாது பற்றி கூறும் ஷரத்து எது? வேலைகளில் சம வாய்ப்பு அளித்தல் வேறுபாடு காட்டக்கூடாது பற்றி கூறும் ஷரத்து எது? இதற்கான சரியான விடை ஷரத்து 16. 35வது வினா, சுதந்திர உரிமைகள் பற்றி கூறும் ஷரத்து எது? சுதந்திர உரிமைகள் பற்றி கூறும் ஷரத்து எது? இதற்கு சரியான விடை ஆப்ஷன் டி ஷரத்து 19. சுதந்திர உரிமைகள் ஷரத்து 19. 36வது வினா, தமிழ்நாட்டில் 69% இடஒதுக்கீட்டை பாதுகாத்த அரசியல் சட்டத்திருத்தம் எது? இது வந்து ஒரு முக்கியமான வினா. இதற்கு சரியான விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி 76வது சட்டத்திருத்தம். 37வது வினா, 6 வயதுக்கு உட்பட்ட குழந்தைகளுக்கு இளஞ்சிறார் பாதுகாப்பை வலியுறுத்தும் அரசமைப்பு சட்ட உறுப்பு எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி உறுப்பு 45. 38வது வினா, அரசியலமைப்பிற்கு தீர்வு காணும் உரிமையை குறிப்பிடும் சரத்து எவை? இதற்கான சரியான விடை பாருங்க, ஆப்ஷன் சி ஆர்டிகிள் 32. 39வது வினா, சுதந்திர உரிமையை குறிப்பிடும் சரத்து எது? கீழ்கண்டவற்றுள் எவை சுதந்திர உரிமையை குறிப்பிடும் சரத்து? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ ஆர்டிகிள் 19 முதல் 22 வரை. 40வது வினா, இந்தியா பாரதம் எனப்படும் இந்திய மாநிலங்கள் ஒன்றியங்களின் பெயர் எல்லை பற்றி கூறும் சரத்து எது?
இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ ஷரத்து 1. 41வது வினா பாருங்க. புதிய மாநில உருவாக்கம் பற்றி கூறும் ஷரத்து எது? புதிய மாநில உருவாக்கம் பற்றி கூறும் ஷரத்து எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி ஷரத்து 2. புதிய மாநிலம் ஷரத்து 2. 42வது வினா, குடியரசுத் தலைவரை பதவி நீக்கம் பற்றி கூறும் ஷரத்து எது? குடியரசுத் தலைவரை பதவி நீக்கம் பற்றி கூறும் ஷரத்து எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி ஆர்டிகல் 61. 43வது வினா, குடியரசுத் தலைவரின் நிர்வாக அதிகாரங்கள் பற்றி கூறும் விதி எது? குடியரசுத் தலைவரின் நிர்வாக அதிகாரங்கள் பற்றி கூறும் விதி ஷரத்து 53. 44வது வினா, மாவட்ட நீதிபதிகள் பற்றி கூறும் ஷரத்து. மாவட்ட நீதிபதிகள் பற்றி கூறும் ஷரத்து. இதற்கான சரியான விடை ஆர்டிகல் 233. 45வது வினா பாருங்க. உச்ச நீதிமன்றம் பற்றி கூறும் ஷரத்து எது? உச்ச நீதிமன்றம் பற்றி கூறும் ஷரத்து எது? இதற்கு சரியான விடை ஆர்டிகல் 124. உச்ச நீதிமன்றம் 124. 46வது வினா, குடியுரிமை பற்றி கூறும் ஷரத்து எது? குடியுரிமை பற்றி கூறும் ஷரத்து எது? இதற்கான சரியான விடை பாருங்க. ஆப்ஷன் பி ஆர்டிகல் 5 முதல் 11 வரை. குடியுரிமை பற்றி கூறும் ஷரத்து ஆர்டிகல் 5 முதல் 11 வரை. 47வது வினா, சட்டத்தின் முன் அனைவரும் சமம் பற்றி கூறும் ஷரத்து எது? சட்டத்தின் முன் அனைவரும் சமம் பற்றி கூறும் ஷரத்து எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி ஆர்டிகல் 14. 48வது வினா, தற்காலிக தலைமை நீதிபதி பற்றி கூறும் ஷரத்து எது? தற்காலிக தலைமை நீதிபதி பற்றி கூறும் ஷரத்து எது? இதற்கான சரியான விடை பாருங்க. ஆப்ஷன் பி ஆர்டிகல் 126. 49வது வினா, சில வழக்குகளை மாற்றுதல் பற்றி கூறும் விதி எது? சில வழக்குகளை மாற்றுதல் பற்றி கூறும் விதி எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி ஆர்டிகல் 139 ஏ. கடைசி வினா, பொது வேலைவாய்ப்புகளில் சம வாய்ப்பு அளித்தல் பற்றி கூறும் விதி எது? பொது வேலைவாய்ப்புகளில் சம வாய்ப்பு அளித்தல் பற்றி கூறும் விதி எது? இதற்கான சரியான விடை பாருங்க. ஆப்ஷன் பி ஆர்டிகல் 16.
நண்பர்களே, இன்னைக்கு நம்ம பாலிட்டிலேருந்து முக்கியமாக ஒரு 100 வினாக்கள் தேர்வுகளில் பார்த்தோம். நீங்கள் எவ்வளோ மார்க்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். நாளை மற்ற வழியில் சந்திப்போம்.